பெற்றோர்களே, செல்போன்களை நோண்டுகின்ற பிள்ளைகளை கண்காணியுங்கள். உங்கள் குழந்தைகள் எங்கே போகிறார்கள், வருகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சமூக வலைதளங்களில் வரும் செய்திகளை அப்படியே உண்மை என்று நம்பிவிடாதீர்கள் என்று சரமாரியாக அட்வைஸ் மழை பொழிந்திருக்கிறார் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன். சென்னையில் நடைபெற்ற சர்வதேச வீட்டு வேலை பணியாளர்கள் தின விழாவில் சிறந்த மதிப்பெண்களை பெற்ற பிளஸ் டூ மாணவர்களுக்கு பரிசளித்த அமைச்சர் கீதா ஜீவன் அளித்த அறிவுரைகள் இதோ.
பெண்கள் பெண் சமுதாயம் முன்னேறினா நம்ம தமிழ் சமுதாயம் முன்னேறும். பெண்கள் கல்வி கற்றா அது அந்த வீடே கல்வி கற்ற மாதிரி உடனே அவங்க பிள்ளையெல்லாம் படிக்க வச்சிருவாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு வேலை என்னோட மேலே இருக்கணும் தான் நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களும் என்னோட என் பிள்ளை எனக்கு மேலே படிக்கணும், எனக்கு மேலே உயர்ந்த நிலையில இருக்கணும் தான் எல்லாரும் வேலை பார்ப்போம். உண்மையா இல்லையா? நிறைய பேர் பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அஞ்சு வீடு ஆறு வீடு கூட வேலை பார்த்து தன் பிள்ளைய சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்க வைக்க அப்படின்னு பெருமையாக சொல்லுவாங்க. நம்ம கூட நினைச்சோம், ஏமா அங்கே போய் ஃபீஸ் கட்டுறீங்களா அப்படின்னு நினைப்போம். இல்லை இல்லை, என் பிள்ளை எனக்கு மேலே வரணும், என்னோட உயர்ந்த நிலைக்கு வரணும், அவன் படிக்கணும், ஒரு அரசு வேலை வாங்கணும், இல்லை கம்பெனியில் இருக்கணும், இல்லை அவன் பெரிய டீச்சராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி, ஆஃபீஸராக இருக்கணுன்ற மாதிரி உயர்ந்த நோக்கத்தோடு எல்லாரும் அவ்வளோ தியாகம் பண்ணுறீங்க, அவ்வளோ உழைக்கிறீங்க. அதனால் இந்த ஒரு சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். இந்த பெண் சமுதாயத்தை வந்து முன்னேற்றும் போது நிச்சயமாக தமிழ்நாட்டில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், எல்லா வளர்ச்சியுமே ஏற்படும். இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்கிறாங்கன்னா, சுய உதவி குழுக்களுக்கு உதவி பண்ணுறாங்க, கடன் கொடுக்குறாங்க தொழில் தொடங்க. நிறைய பெண்கள் இப்போ தொழில் தொடங்குறாங்க. பெண் தொழில் முனைவோரை உருவாக்கணுன்றது முதலமைச்சருடைய அடுத்த கட்ட திட்டமாக இப்போ அதற்கு நிறைய கடன் வாங்குறாங்க. நான் அதான் பெண்கள்கிட்ட சொல்றது, கடன் தொழில் முனைவோர், நாங்கள் தொழில் செய்ய போறோம்னு வாங்குற கடனை தயவுசெய்து தொழில் செய்யுங்க. தொழில் செய்யும் போது உடனடியாக லாபம் வந்துடாது, கொஞ்சம் லாபம் உடனே கிடைக்கும். ஆனால் ஓராண்டுல நீங்கள் எதிர்பார்க்குற லாபம் வரும். அதனால தொழில்னு சொல்றது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து கவனமாக பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு நிச்சயமாக லாபம் வரும். படிப்படியாக அப்புறம் லாபம் அதிகரிக்கும் போது நம்ம முழுமையாக நம்ம அதில் ஈடுபடுத்திக்கிட்டோம்னா நமக்கு நிச்சயம் லாபம் வரும். அதனால எந்த அந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் எந்த மாதிரி பொருள் விற்கும், என்னது விற்கும், எதை இப்போ எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன வேலையை கூட நம்ம செஞ்சு அதை மொத்தமாக பத்து பேர் பதினஞ்சு பேர் செஞ்சால் பெரிய அளவில் செய்யலாம். அதையும் இப்போ பெண்கள் இறங்கியிருக்காங்க. அவங்க ந போகிற இடத்துலலாம் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதுபோல் கிராமத்துலலாம் நிறைய கடன் வசதி இருக்குது. சுய உதவி குழு மட்டும் இல்லாமல் கிரா ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலமும் நமக்கு குறைஞ்ச வட்டியில் கடன் கொடுக்காங்க. திருப்பி செலுத்தவும் மறுபடியும் கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆறு சதவீதம் வட்டியில் நாற்பதாயிரம் முதற்கொண்டு கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த செக்யூரிட்டியும் கொடுக்க வேண்டாம். எங்கே என்னன்ற மாதிரி இந்த கண்காணிப்பும் நம்ம பிள்ளைங்க மேலே வச்சாகணும். அது நிச்சயமாக பிள்ளைங்களுடைய பாதுகாப்புக்கும் உண ஒரு முக்கிய பங்காற்றும், அதுபோல் அவருடைய கல்வியில் உயர்றதுக்கும் ஒரு பங்காற்றும். அதனால் பெண்களுக்கு அந்த பிள்ளைகளை கண்காணிக்கிற பணியும் நமக்கு இருக்குன்றதை நீங்கள் மறந்து விட, படிக்கும்போது நல்ல முறையில் அறிவாற்றல் மிக்கவர்களாக இருக்கணுன்ற மாதிரி படிக்கணும். நம்ம நல்ல முடிவு எடுக்கணுன்றது மாதிரி சொல்லணும். குறிப்பாக நம்ம பிள்ளைங்களை செல்ஃபோனில் நேரத்தை கடத்தாத, கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பாரு, தப்பு இல்லை. அதே போல் நம்ம மற்ற பொழுதுபோக்கு அம்சத்துக்காக மட்டுமே அதிக நேரம் செலவிடாமல் படிப்பதற்கும் நம்ம அறிவாற்றல் வளர்த்துக்கொள் வளர்த்து கொள்வதற்கும் தாய் தகப்பனுக்கு உதவுவதற்கும் புக்கு வாசிப்பதற்கெல்லாம் நேரத்தை வச்சுட்டு கொஞ்ச நேரங்களில் நம்ம வந்து டெலிஃபோன், அந்த டெலிவிஷன், ஃபோன் எல்லாம் உபயோகப்படுத்திக்கலான்ற மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொண்டு, என்னதான் பரிணாம வளர்ச்சியினால் நம்ம காலத்துக்கு ஏற்றாற்போல் எல்லாருமே இப்போ சோசியல் மீடியா பார்க்க வேண்டியது இருக்குது. சோசியல் மீடியா மூலம் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஆனால் அந்த தகவல்கள் உண்மையா என்பதை அறிந்து கொள்ளவும் வேண்டியது இருக்குது. பொய்யான தகவல் நிறைய விஷயத்தில் பரப்பப்படுகிறது. ஏன்னா மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கு போன மாதமே ஒரு தகவல் வந்துருச்சு வாட்ஸ்அப்பில் எல்லாம், விண்ணப்பிங்க விண்ணப்பிங்க முதலமைச்சர் சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஜூலை பதினஞ்சில் விடுபட்ட தகுதி உள்ள பெண்கள் விண்ணப்பம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் விடுபட்டுள்ள நம்மளுடைய சங்கத்தில் உள்ள பெண்கள் வந்து ஜூலை பதினஞ்சு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.